அனைவருக்கும் வணக்கம். நிவிபாரி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து சாத்தனூர் டேமில் வந்து முதல்ல பண்ணிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த Crocodile Park வந்து ரொம்ப வருஷமாக நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த Crocodile Park எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நிறைய முதலைங்க இருக்கும் இந்த இடத்துல. நார்மலாக வந்து நம்ம கிண்டி பார்க்கில், வண்டலூர் பார்க்கு அந்த மாதிரிலாம் வந்து நம்ம பார்த்த க்ரொக்கடைல்ஸை விடவே வந்து பார்த்திங்கன்னா சாத்தனூர் டேமில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரீசன் என்னென்னா இங்கே வந்து ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி க்ரொக்கடைல்ஸ்லாம் தனியாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தனித்தனியாக வந்துட்டு செப்ரேட்டாக வச்சுருப்பாங்க. கொஞ்சம் வயசான க்ரொக்கடைல்ஸ் அந்த மாதிரி ரொம்ப லென்த்தாக இருக்க க்ரொக்கடைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தனியாக இருக்கும். அதே சமயம் வந்து இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைஜீனாகவும் ரொம்ப அழகாக நல்ல ஒரு குழந்த க்ரொக்கடைலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபுட்டு, பெரிய க்ரொக்கடைலுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இங்கே முதல்ல பண்ண பார்க்கறதுக்கு. ரொம்ப க்ளீனாகவும் இருக்கும். இப்போது நார்மலாக நாங்கள் இங்கே பார்த்துருக்கோம், இந்த வண்டலூரில் வந்து பார்த்துருக்கேன், ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் வந்து சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 முறை இங்கே நாங்கள் வந்திருக்கோம். 10 முறைக்கு மேலேயே நான் வந்து பார்த்துருக்கேன் இந்த முதலை பண்ணை. ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து முதலை பண்ணைக்கு நம்ம வரணும்னா ஒரு மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து தான் நம்ம வந்து முதலை பண்ணை பார்க்கணுமே. எப்பவுமே வந்துட்டு நார்மலாக நம்ம அந்த டேம்லேருந்து லெஃப்ட் சைடில் வந்தோம் அப்படின்னாக்கா தனியாக வந்து டிக்கெட் வாங்குவாங்க. நமக்கு 5 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ணாங்க, 25 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ தனியாக வந்து தான் நம்ம இந்த Crocodile Park-ஐ பார்க்கணும். ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ க்ரொக்கடைல்ஸ் இருக்குது. ஆனால் வந்து தனியாக ஒருத்தர் வந்து அங்கே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு. எந்த க்ரொக்கடைலும் அது அவர் வந்து எதுவுமே பண்ணல. அது எப்படின்னே தெரில எங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு இடமும் நாங்கள் வந்து மார்னிங் ரொம்ப ஏர்லியராக போயிட்டோம். ஒரு 10 o'clock நாங்கள் வந்து போயிட்டதால் எல்லா க்ரொக்கடைல்ஸும் வந்து நல்லா ஜாலியாக தூங்கிட்டு இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக வந்து ரிஃப்ரெஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க வாட்டர் எல்லாமே. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து கீழே இறங்கி அந்த இலையெல்லாம் கொட்டிகிட்ருக்கு. அந்த இலையெல்லாம் பெருக்கி வாரின்னு இருக்காரு. நார்மலாக கேஷுவலாக தான் போகிறார் அவர். எதுவுமே பண்ணல எந்த க்ரொக்கடைலும் அவர். ரொம்ப நல்லா இருந்துச்சு அது பார்க்கறதுக்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி க்ரொக்கடைல்ஸ், இது சின்ன சின்ன பேபி க்ரொக்கடைல்ஸ் இது எல்லாமே. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக செப்ரேட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இது இவரை வந்து பார்த்த உடனே எல்லாம் வந்து அவர் ஃபுட்டு போட வராருன்னு சொல்லிட்டு எல்லாம் மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு, அவர்கிட்ட போக ஆரம்பிச்சிடுது. பட்டு நீங்கள் மஸ்ட்டு பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற சாத்தனூர் அணை தான் நம்ம இப்போ பார்த்தது. ஸோ டேமில் வந்து தண்ணி கிடையாது. ஸோ அதனால் நான் Crocodile Park மட்டும் எடுத்தேன். ஸோ அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.